Good morning, uh, praise Lord, welcome to this video. முன்னாடி க காலங்களில் சஞ்சீவானி ட்ரீ அப்படின்ட்டு ஒன்று இருந்ததாம். அது எப்படின்னா வந்து டெட் டெட்டு பேர்ட்ஸ் அது மேலே விழுந்துட்டா கூட அது உயிர் பெற்று எழுந்து போயிடுமா. அது மாதிரி ஒரு மித்தா மித்தாலஜி அது மாதிரி இருந்திருக்கு. ஸோ இது வேதாந்தத்துலேயும் அந்த ஜீவ விருட்சம் அப்படின்ட்டு இருக்குது. இதை நம்ம அடைய முடியுமா அப்படின்ட்டு நெடுங்காலமாக வந்து நான் ஏதேனுக்குள்ளே போயிடணும் அப்படிலாம் நான் நினைப்பேன். ஏன் ஆண்டவர் என்னை ஏதேன்லேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாரு, பாவத்து நிமித்தம் தானே அனுப்பிச்சிட்டாரு, so I must go back அப்படிலாம் நான் வீட்டில் பேசுவேன். ஸோ இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கலாம் அப்படின்லாம் வந்து பிரதர் தினகரன்னா பாடுறதை நான் நம்ம கேட்டிருக்கலாம். ஸோ வேதாந்தத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வசனங்கள் ஜீவ விருட்சம் அதை பற்றி இருக்குது. நீதிமொழிகள் மூணு பதினெட்டு அப்படி பார்த்திங்கன்னா, இந்த ஞானம் தன்னை அடைந்தவர்க்கு ஜீவ விருட்சம் அப்படி ஒரு வசனம் இருக்கு. நீதிமொழிகள் பதினஞ்சு நாலு பார்த்திங்கன்னா, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். இது வரைக்கும் நான் படித்த வரைக்கும் இது ரெண்டு இது வந்து நான் பயிற்சிக்கிறேன். அது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ என்னோடய இருபத்தி ஓராவது வயதில் நான் என்னுடைய அதாவது நம்ம ஏதோ ஒரு இதாக வாசிக்கிறோம், அதனோட சீரியஸ்னஸ் வந்து நமக்கு புரியாது இல்லை. ஸோ என்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் நான் the fear of the Lord is the beginning of knowledge அப்படின்றத கர்த்தர் எனக்கு உணர்த்தி அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் ஞானத்தின் பாதையில் நான் நடக்க வைத்திருக்கிறேன். பொதுவாக நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ பணம் சேம் அஸ் புத்தியை சம்பாதி, ஞானத்தை சம்பாதி அப்படின்ட்டு இருக்கு. ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த கிஃப்ட்டும் வந்து கர்த்தருடைய கரத்திலிருந்து வருது. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா வந்து ஆவியின் கனி. ஸோ ஜீவ வி விருட்சம் அப்படின்னா அதுக்கு கனியும் இருக்கணும் இல்லையா? ஸோ ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், சமாதானம் அப்படின்ட்டு ஒன்பது சுளைகள் உள்ள ஒரே கனி. அதான் ஆவி இருந்தால் கனி இருக்கும் அப்படின்ட்டு சொல்வாங்க. ஸோ நம்ம ஆவின் வழி, அதாவது கிருபையின் உள்ளாக முழுசாக நம்ம இருந் இருந்தாக்கா ஆவின் கனி முற்றிலுமாக நமக்குள்ள வெளிப்படுது. இதுதான் இந்த ஜீவ விருட்சத்தின் அனுபவம்னு நம்ம சொல்லலாம். இதனால் அந்த நம் இதனாலலாம் வந்து நம்ம நம்ம நாமளே காத்து கொள்றதுலேயும் கீழ்ப்படியறதுலேயும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியறதுலேயும் தான் நம்முடைய பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா ஒரு நீரூற்று அப்படின்னா கூட அது வந்து மறைவு கட்டப்பட்டு இருந்தால் தான் அது வந்து கர்த்தருக்கு ஏற்றதாக அது இருக்கும்.